சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். பிஎம் கிசான் திட்டத்தில் விவசாயிகளுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட், பட்ஜெட்க்கு பின்னால் உயரப்போகும் தொகை. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. பிரதமர் மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெளியிடப்பட்ட பட்ஜெட் தாக்கலில் பிரதமர் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தில் ஒதுக்கப்படும் தொகையை அரசாங்கம் அதிகரிக்குமா? இந்த திட்டத்தில் கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் இந்த திட்டத்திற்கு அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் இருபத்தி ரெண்டாவது தவணைக்கான விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். பட்ஜெட்டுக்கு பிறகு அடுத்த தவணை விவசாயிகளுக்கு கணக்கில் செலுத்தப்படுமா என்று நம்பப்படுகிறது. இந்த முறை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை பட்ஜெட் தாக்கல் செய்தார். அப்போது கேள்வி என்னவென்றால், பிரதமர் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை அரசாங்கம் இந்த முறை அதிகரிக்குமா? கடந்த இரண்டு தொடர்ச்சியாக பட்ஜெட்களின் பிரதமர் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவிற்கு அரசு ரூபாய் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியுள்ளது. இதன் பொருள் இந்த திட்டத்தின் கீழ் இரண்டு ஆண்டுகளாக தொகை அதிகரிக்கப்படவில்லை. இப்போது அரசு இந்த தொகையை அதிகரிக்க கூடுமா என்று நம்பிக்கை உள்ளது. அரசாங்க திட்டத்தில் பட்ஜெட்டை அதிகரித்தால் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ஆண்டுக்கு தொகையான ரூபாய் ரெண்டாயிரம் வீதம் மாதத்திற்கு மூன்று தவணையாக செலுத்தப்படுகிறது. ரூபாய் ஆறாயிரம் அதிகரிக்க கூடும். இந்த முறை அரசு இந்த தொகையை அதிகரிக்க கூடும் என்று பேச்சுகள் உள்ளது. இருப்பினும் அரசாங்கத்தால் அத்தகைய இந்த அறிகுறிகள் வழங்கப்படவில்லை. மத்திய அரசு விவசாயிகளின் கணக்குகளின் தலா ரூபாய் இரண்டாயிரம் தவணைகளுக்கு வருடத்திற்கு மூன்று முறை வெளியிடப்படுகிறது. இந்த முறை இந்த தொகை அதிகரிக்கப்படுமா என்பது பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அறியப்படும். இருப்பினும் விவசாயிகள் இருபத்தி ரெண்டாவது தவணை வழங்குவது குறித்து ஆவலுடன் காத்திருக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயனளிக்க விவசாயிகளின் பட்டியலில் நீங்கள் சேர்க்கப்படுவது இருபத்தி ரெண்டு தவணைகள் தங்கள் உங்கள் வங்கி கணக்கில் எளிதாக வரவு வைக்க முன்கூட்டியே சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நீங்கள் ஏதேனும் நம்பிக்கையை பெற விரும்பினால் முதலில் இ கேஒய்சி செயல்முறையை முடிக்கவும். இந்த செயல்முறை முடிக்காத விவசாயிகளுக்கு நம்பிக்கை தொகை கிடைக்காது. அரசாங்க நில சரிபார்ப்பையும் கட்டாயமாக்க உள்ளது. உங்கள் நில சரிபார்ப்பு இன்னும் முடிக்கவில்லை என்றால் தயவு செய்து அவ்வாறு செய்யுங்கள். மூன்று விவசாயிகள் ஒரு விவசாயிகளின் ஐடியை வைத்திருக்க வேண்டும். இருபத்தி ரெண்டாவது தவணை வெளியிடுவதற்கு முன்பு விவசாயிகளின் பயனாளிகள் பட்டியலின் தங்கள் பெயர்களை சரிபார்க்க வேண்டும். அவர்களின் பெயர் விட்டிருந்தால் அவர்களுக்கு உடனடியாக இ கேஒய்சி மற்றும் நில சரிபார்ப்பு நடைமுறைகள் முடிக்க வேண்டும். இவற்றை செய்தால் மட்டுமே உங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது தவணை அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.